சொந்தம் எது சொந்தம்?
என்ன கேஸுமா?
Accident case sir.
Condition எப்படி இருக்கு?
சீரியஸான கண்டிஷன் சார்.
கேஸ் ஃபைல் பண்ணியாச்சா?
ஃபைல் பண்ணியாச்சு சார். பேஷண்ட் வந்து விஐபி சிவசங்கரனுடைய சன் சார்.
அப்படியா? உடனே உள்ளே கொண்டு வாங்க.
விக்னேஷ், கௌரிக்கு என்னாச்சு?
Road accident. நான் எதேச்சும் அந்த சைடு வந்தேன். டாக்டர் இப்போ உள்ள பார்த்துட்டு இருக்கார்.
கௌரி இப்ப எப்படி இருக்கா?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை அத்தை, சாதாரண அடிதான்.
மா ப்ளீஸ் அழாதீங்க.
என்னப்பா ஆச்சு?
கௌரி டாக்டர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்கப்பா.
எங்க நம்ம கௌரி?
டாக்டர், கௌரிக்கு எப்படி இருக்கு டாக்டர்?
இப்போ உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. பட் சீஃப் வந்த பிறகு தான் எதுவும் உறுதியாக சொல்ல முடியும். இப்போ பேஷண்ட்டை ஐசியூ கொண்டு போகிறேன். யாரும் அவரை டிஸ்டர்ப் பண்ணாங்க ப்ளீஸ்.
கௌரி, ஐயோ கௌரி, ராஜா பாருப்பா, அம்மா வந்திருக்க, பாரு, தங்கச்சியும் வந்திருக்கா, பாருப்பா.
அண்ணா அண்ணா பாருண்ணா.
கௌரி, கௌரி, ஏய்
கண்ணா.
அப்பா, அண்ணா.
வருஷா, எல்லா காரியத்தையும் பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். பதறின காரியம் செதறி போயிடும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம விஷயத்துல அது நடந்து போச்சு பாத்தியா?
நான் எல்லாத்தையும் கரெக்டா பிளான் பண்ணி தான் செஞ்சேன். கௌரி இப்படி ஒரு கோயா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எல்லாம் இந்த ஸ்டூபிட் அகிலா தான் ஏதோ செஞ்சு காரியத்தை கெடுத்துட்டா.
நீ அகிலாவை திட்டுறது ரொம்ப தப்புமா. நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவ அவ. ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல அவளை ரொம்ப அவமானப்படுத்திட்ட. நீ அதை மாதிரி பேசியிருக்க கூடாதும்மா.
அப்பா, நான் ஏற்கனவே மனசு நொந்து போயிருக்கேன். நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க?
வருஷா, கௌரி சங்கர் ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸுக்கு வராததுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கலாம். உன்னுடைய கல்யாணம் பெத்தவங்களோட ஆசீர்வாதத்தோட நடக்கணும் அப்படின்னு நினைச்ச அகிலாவை நீ தப்பா பேசக்கூடாதும்மா.
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் காரணம் அந்த அகிலா தான். அதை பத்தி பேசி என்னை இன்னும் டென்ஷன் பண்ணாதீங்க.
ஏன் பேசக்கூடாது? நீ கொஞ்சமாவது எங்களை மதிச்சு நடந்திருந்தா இதுக்கெல்லாம் அவசியமே இருந்திருக்காது. அகிலாவை குறை சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கு?
ஓகே, இப்போ எதுக்கு இந்த ஆர்கியூமெண்ட்? நீங்க ஆசைப்பட்டபடி இந்த கல்யாணம் நின்னு போச்சு. இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? நல்ல மனசோட என்னைக்காவது என்னை வாழ்த்திருக்கீங்களா? நான் என்ன ரோட்ல போற பிச்சைக்காரனியா லவ் பண்ணேன்? நீங்க மனசு வச்சிருந்தா மிஸ்டர் சிவசங்கரன் கிட்ட பேசி என் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சிருக்கலாம். அதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்க. சரி, என் வாழ்க்கைய நானே பாத்துக்கலாம்னு நினைச்சா அதுலயும் நீங்க குறுக்க வந்து பிரச்சனை பண்றீங்க.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற?
அவகிட்ட எதுக்குங்க வேஸ்டா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அவ இஷ்டம் போல என்ன வேணா பண்ணிட்டு விட்டுடுங்க.
ஆமா, என் இஷ்டம் போல நான் எது வேணாலும் செய்வேன். நான் செத்தாலும் கவலைப்படாதீங்க.
நான் சொல்றத கேட்கறிய? முதல்ல கௌரி சங்கருக்கு ஃபோன் பண்ணி ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸுக்கு ஏன் வரலன்னு தெரிஞ்சுப்போம். அப்புறம் அடுத்தது என்ன பண்றதுன்னு பேசி முடிவெடுப்போம். சரியா?
ஒன்னும் பேச வேண்டாம், என் வாழ்க்கைய நானே பாத்துக்கிறேன்.
டாக்டர்.
ரூமு கொஞ்சம் வாங்க.
சொல்லுங்க டாக்டர்.
மிஸ்டர் சிவசங்கர், உங்கள் பையன் மிகப்பெரிய மேஜர் ஆக்சிடென்ட்லேருந்து உயிர் தப்பிச்சிட்டான். Due to tissue damage and arterial damages, malunion of bones அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ரீசெட் பண்ண முடியும். சிட்டியிலே மிகச் சிறந்தவரும் நம்பர் 1 சொல்லக்கூடியவருமான எலும்பு சிகிச்சை நிபுணர் டாக்டர் நடராஜன் உங்கள் பையனை கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பார்த்தாரு. போன் கிராஃப்டிங், ஆர்டரியல் கிராஃப்டிங் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இடுப்பெலும்பு மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால ஃபெமர் போன்ஸ் எல்லாம் நெய்லிங் அண்ட் பிளேட்டிங் பண்ணணும்னு சொன்னார்.
டாக்டர், பையன் மறுபடியும் எழுந்து நடமாடினான்னா அதுவே எனக்கு போரும் டாக்டர்.
இவ்வளோ பெரிய டீம் ஆஃப் டாக்டர்ஸ் ட்ரை பண்ணுறது எதுக்காக மிஸ்டர் சிவசங்கரன்? முயற்சி பண்ணுறோம். ஆனால் உங்ககிட்ட நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் பையன் உயிர் போயிடுச்சது ரொம்ப அதிர்ஷ்டம். அவன் மறுபடியும் எழுந்து நடப்பானா நீங்கள் கேட்டதுக்கு அவன் நடப்பானா இல்லையான்னு என்னால் நேரடியாக பதில் சொல்ல முடியாது.
டாக்டர், பழையபடி பையன் எழுந்து நடப்பானா நான் கேட்டதுக்கு காரணமே அட்லீஸ்ட் கிரச்சஸை பிடிச்சிக்கிட்டாவது மெதுவாக நடந்து நடந்து தேறிட்டான்னா அதுவே எனக்கு இப்போ போரும் இருக்கு டாக்டர்.
ஒரு தகப்பங்கிற முறையில் உங்களுக்குள்ள ஆர்வமும் ஆத்தங்கமும் எனக்கு நல்லா புரியுது மிஸ்டர் சிவசங்கரன். பட் இடுப்பெலும்பு மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாலையும் நம்முடைய உடல் பளுவு முழுவதும் தாங்கக்கூடிய வெயிட் பேரிங் ஜாயின்ஸ் நொறுங்கி போயிருக்கு. இரத்த குழாய்கள் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த டேமேஜஸ் எல்லாம் மல்ல சரி பண்ணி கொஞ்ச நாளில் இரத்த குழாயும் முக்கியமான எலும்புகளையும் ஒரு டெம்பரரி ஃபிக்சேஷன் ஸ்டேஜுக்கு கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் 2 மாதம் இடைவெளியில் ரீசர்ஜரி பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் கழித்து பழையபடி ரீசர்ஜரி பண்ணி, அதுக்கப்புறம் சில கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணுவோம். இந்த மாதிரி பொறுமையாக ஒரு ஒரு சர்ஜரியும் நாங்கள் செய்வோம். எங்களோட பொறுமையாக ஒரு ஒரு சர்ஜரிக்கும் பேஷண்ட்டும் ஒத்துழைக்கணும். அதுதான் முக்கியம்.
ஏதோ கௌரியை ரொம்ப மோசமான நிலையில தான் இந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கு. அவனை மறுபடியும் ஒரு நடமாடுற மனுஷனா உருவாக்கி தர வேண்டியது உங்க பொறுப்பு டாக்டர். இதுக்கு மேல நான் என்ன சார் சொல்ல இருக்கு?
ஹலோ,
வர்ஷா, நான் ஜானகி பேசுறேன். நடந்தது எதுவும் உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் தெரியாது? எல்லாருமே சேர்ந்து என் கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க. நான் என்ன பாவம் பண்ணேன்?
நீ ஆத்திரத்துல எடுத்த முடிவு உன் வாழ்க்கையவே சோகமாக்கிடுச்சு.
இல்ல, என் லைஃப் என்கிட்ட தான் இருக்கு. அதை நான் விட மாட்டேன். நான் நினைச்சபடி என் வாழ்க்கையை அமைச்சுக்க எனக்கு தெரியும். கௌரியை பேச சொல்லுங்க. நாங்க ரெண்டு பேரும் தான் வாழ போறோம். நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவு எடுக்கிறோம். கௌரி கிட்ட போனை கொடுங்க. கௌரியை பேச சொல்லுங்க ப்ளீஸ்.
அவன் இப்போ பேசுற நிலைமையில இல்லம்மா.
ஏன், என்னாச்சு?
அவன் கார் ஓட்டிட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி இப்ப பேச்சு மூச்சு இல்லாம ஆஸ்பத்திரியில இருக்கம்மா.
What?
Car அனுப்புறேன், உடனே புறப்பட்டு வாம்மா.
நான் கௌரியை பார்க்கணும், ப்ளீஸ்.
உனக்கு கௌரியை பார்க்கணும் அவ்வளோதானே?
ஆமா.
உன்னால அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். வா வந்து பார். பாரு பாரு, நல்லா பார். உடம்பு முழுக்க ரணமாக்கி இப்ப குளுக்கோஸ் ரத்தம்னு ஒவ்வொரு பக்கமா கையில ஊசி குத்தி உயிருக்காக போராடிட்டு இருக்கான். இப்ப சந்தோஷம் தானே? இன்னும் எங்க குடும்பத்துக்கு என்ன நல்ல காரியம் செய்யலாம்னு காத்துட்டு இருக்க? முதல் பையனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு எங்க அம்மா ஒரு பக்கம், எங்க அப்பா ஒரு பக்கம், எங்க குடும்பமே அதிர்ச்சியா இருக்கும். இந்த பார், முதல்ல எங்க போயிடு. உன் கூட பழகி உன் பேச்சை கேட்டதால கௌரி அடைஞ்ச நன்மை எல்லாம் போதும்.
பிரபா, நான் சொல்றது கொஞ்சம்.
நோ மோர், நீ எதுவும் பேச வேண்டாம். இந்த பார், உண்மையிலேயே நீ எங்க குடும்பத்துக்கு ஏதாவது நல்லதை பொண்ணுன்னு நினைச்சா இங்க இருந்து போயிடு. டிரைவர்,
ஐயா, அம்மா தான் வண்டி அனுப்பிச்சு கூட்டு வர சொன்னாங்க.
இந்த பார், இவங்களை நீ எங்கிருந்து கொண்டு வந்தியோ அதை எடுத்து கொண்டு போய் விட்டுரு போ.
சரிங்க ஐயா.
வாம்மா குஷ்பு, மகேஸ்வரோட பேருக்கு ஒரு சீட்டு எடுத்து கொடுத்துட்டு பார்க்கலாம். ரைட். மகேஸ்வரி, உன்னோட பேருக்கு கடைச்சி வந்த ஜோசியம் மீனாட்சி சுந்தரேஸ்வரோட திருமண கோலமா வந்திருக்கு. மகேஸ்வரி, நீ உன் மனசுல நினைச்சவனையே புருஷனா அடைய போற. வர தை மாசத்துக்குள்ள உன் கழுத்துல மாங்கல்யம் ஏறப்போகுதுமா.
எங்கம்மா உங்க கையை காட்டுங்க பார்க்கலாம்.
ஏய், ரைட் இல்ல லெஃப்ட் பாருங்க சார்.
காதல் கை கூடாது, கல்யாணமும் நடக்காது. உன் கையிலையும் சிக்கல் இருக்கு, வந்த படத்துலையும் சிக்கல் இருக்குமா. கண்ணனுக்காகவே வாழ்ந்த ஆண்டாள் வந்திருக்காமா. உன் கையில சிக்கல் இருக்கு. ஆனா உன்னோட ராசிக்கு கல்யாணமாகவும் யோகம் இல்லை, தோஷம் இருக்கம்மா.
You rascal!
ஏய் வர்ஷா, சுமார் எல்லாம் ஒரு ஜாலிக்காக தானம்மா.
நீங்க சும்மா இருங்க.
கண்ட்ரோல் your self
அவன் என்ன பேசுறான்னு தெரியுமா?
sir.
சும்மா இருங்க.
முதல்ல கிளம்புங்க சார்.
பேராசக்காரின்னு உன்னோட கைரேகை சொல்லுதுமா. இருந்து பார், நான் சொன்னது பலிக்குதா இல்லையான்னு.
ஆண்டி,
வாமா வர்ஷா, என்ன இத்தனை நாளா உன்னை இந்த பக்கம் ஆளையே காணோம்?
ஒரு வேலையை அலைஞ்சிட்டு இருந்தேன், அதனால தான் வர முடியல. Akila இருக்காளா?
ஆ இருக்கா,
கொஞ்சம் கூப்பிடுறீங்களா? நான் அவசரமா வெளில போகணும், சீக்கிரம் கூப்பிடுங்க.
இதோ வரேன். Akila, உன் ஃப்ரெண்டு வர்ஷா வந்திருக்காமா?
ம் மா, நான் இருக்கேன்னு சொல்லிட்டீங்களா?
இல்லைன்னு எப்படி போய் சொல்ல முடியும்?
நான் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுங்க.
ஏன்
உன்னோட பேச விரும்பலன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. எதையாவது சொல்லி அனுப்பிடுங்கம்மா.
என்னம்மா வர்ஷா வந்திருக்கான்னு சொன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையை கூட போட்டு அப்படியே ஓடுவ, இப்ப என்னமோ அவளை போக சொல்ற?
மா, அதெல்லாம் நான் இன்னொரு சமயம் சொல்கிறேன். நீங்கள் முதல்ல அனுப்பிட்டு வாங்க.
என்னவோ போ. வர்ஷா, Akila உள்ள இல்ல, நான் இருக்கிறதா நினைச்சு சொல்லிட்டேன். மாமி கூட அடையாறு வரைக்கும் போயிருக்கலாம்.
சரி, நான் வரேன்.
ஆ
நான் அவகிட்ட சாரி சொன்னதா சொல்லிடுறீங்களா?
ஆ.
அம்மா கௌரி கூட தானே இருக்காங்க?
இல்லப்பா, அவங்க வீடு வரைக்கும் போயிட்டுன்னு போயிருக்காங்க. விக்னேஷ் உள்ள இருக்கான்.
சார், உங்களை சீஃப் டாக்டர் ரூமுக்கு வர சொன்னாரு, சீக்கிரம் போங்க சார்.